வார விடுமுறையை ஒட்டி வேளாங்கண்ணியில் திரண்ட பக்தர்கள் கூட்டம். கடலில் குளித்து உற்சாகம். பொள்ளாச்சி அருகே உள்ள தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா. ஐம்பத்தி நான்கு அடி நீளமுள்ள குண்டத்தில் இறங்கிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள். ராசிபுரம் அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் மாட்டின் உரிமையாளர்களிடையே தள்ளுமுள்ளு. தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்த காவல்துறை. தமிழ்நாடு புதுச்சேரியில் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. இருபதாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று வானிலை மையம் கணிப்பு. Thoothukudi அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்க பதினேழு மணி நேரமாக போராட்டம். மூன்று அலகுகளில் மின் உற்பத்தி பாதிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் பள்ளி மாணவர்களுக்கான அரசு முத்திரை முட்டைகள் பொதுவெளியில் விற்கப்பட்டதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. முட்டைகள் மற்றும் மினி வேனை பறிமுதல் செய்து இருவரிடம் காவல்துறையினர் விசாரணை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தரிசனம் செய்ய வரிசையில் நின்ற பக்தர் உயிரிழப்பு. நூறு ரூபாய் வரிசையில் நின்ற போது மூச்சு திணறல் காரணமாக பரிதாபம். மதுரை அலங்காநல்லூர் ஏறு தழுவுதல் அரங்கத்தில் நடைபெற்று வரக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டியதில் இளைஞர் உயிரிழப்பு. மார்பில் காலை மோதியதில் கச்ரா இருப்பை சேர்ந்த மகேஷ் பாண்டி என்பவர் உயிரிழப்பு. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வீடு திரும்பினார் ஏ ஆர் ரஹ்மான். நீர் சத்து குறைபாடு காரணமாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் வழக்கமான பரிசோதனைகளுக்கு பிறகு வீடு திரும்பியதாக மருத்துவமனை அறிவிப்பு. ரயில்வே பணிக்காக தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதுவோருக்கு தமிழ்நாட்டிலேயே மையங்களை ஒதுக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். அனைவருக்கும் சொந்த மாநிலத்தில் தேர்வு மையம் ஒதுக்க முடியாத சூழ்நிலையில் அண்டை மாநிலங்களில் மையம். தமிழ்நாட்டை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு வேறு மாநிலங்களில் மையம் ஒதுக்கப்பட்ட நிலையில் ரயில்வே நிர்வாகம் விளக்கம். டாஸ்மாக் முறைகேடு குறித்து நியாயமாக விசாரித்து தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வலியுறுத்தல்.
டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று பொத்தாம் பொதுவாக கூறாமல் ஆதாரங்களுடன் அமலாக்கத்துறை நிரூபிக்க வேண்டும். பட்ஜெட்டை வரவேற்பதாகவும் மும்மொழி கொள்கை மற்றும் தொகுதி மறுவரையறையிலும் தமிழக அரசுடன் இணைந்து தேமுதிக போராடும் என்றும் பிரேம்லதா பழனியில் பேட்டி. திருப்பூரில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் வெடித்து சிதறிய கேஸ் சிலிண்டர். வீட்டிலிருந்த அனைவரும் வெளியேறியதால் உயிரிழப்பு தவிர்ப்பு. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட்டணிக்கு வர மறுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை உடைக்கும் வேலையை பாஜக செய்து வருவதாக வேல்முருகன் குற்றச்சாட்டு. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்றடைந்தது டிராகன் விண்கலம். விண்வெளியில் ஆய்வுப் பணியை மேற்கொள்ள உள்ள அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்ய விண்வெளி வீரர்கள். விண்வெளி ஆய்வு மைய பொறுப்புகளை மற்ற விண்வெளி வீரர்களிடம் ஒப்படைக்கும் சுனிதா வில்லியம்ஸ் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு புறப்பட ஏற்பாடு. ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல், இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். கோவில்பட்டி பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. விவரங்களுடன் ஈரானுடைய செய்தியாளர் மகேஸ்வரன். மகேஸ்வரன், விவரம் என்ன?
தேவப்பிரியன், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் வந்து இன்று காலை முதலே வெப்பத்தின் தாக்கம் குறைவாக இருந்தது மட்டுமின்றி வான மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மதியத்திற்கு மேல் லேசான சாரல் மழையுடன் மழை தொடங்கியது. நேரம் செல்ல செல்ல சாரல் மழை பலத்த மழையாக பெய்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை நீடித்தது. கோவில்பட்டி நகர் மட்டுமின்றி எட்டயபுரம், கொப்பம்பட்டி, இனாம்மணியாச்சி, பாண்டவர்மங்கலம், நாட்டமுதூர், திட்டங்குளம், மூப்பன்பட்டி என பல்வேறு பகுதியிலும் பரவலாக மழை பெய்தது. கயத்தார் பகுதியில் வந்து இடி மின்னல் தாக்கம் அதிகமாக இருந்த போதிலும் மழை பெய்யவில்லை. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வெப்பத்தின் தாக்கம் வெகுவாக குறைந்துள்ளது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி மகேஸ்வரன். விடுமுறை நாளை ஒட்டி நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்திற்கு ஏராளமானோர் வருகை தந்தனர். விடுமுறை மற்றும் தவக்காலத்தை ஒட்டி ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததால் கடற்கரையில் மக்கள் கூட்டம் நிரம்பி காணப்பட்டது. கடலில் இளைஞர்கள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்த நிலையில் சிறுவர்கள் மணல் சிற்பங்கள் செய்து குதூகலித்தனர். குடும்பம் குடும்பமாக கடற்கரையை சுற்றி வந்து பொழுதை கழித்த மகிழ்வாக திரும்பினர்.
சமவெளி பகுதிகளில் வெயில் வாட்டி வதைக்க தொடங்கியதால் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் இருந்து ஒரே கிராமத்தை சேர்ந்த நூற்று முப்பது குடும்பத்தினர் தாவரவியல் பூங்காவிற்கு வந்தனர். அவர்கள் கண்ணாடி மாளிகை, தமிழ்நாடு வரைபடம், இத்தாலியன் பூங்கா, இலை பூங்கா உள்ளிட்டவற்றை கண்டு ரசித்தனர்.
ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. எங்கள் ஊர் சைட்லாம் ஹாட்டாக இருக்கும், பட் இது வந்து நல்லா இருக்குது. பொட்டானிக்கல் கார்டனில் நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அங்கே கிளாஸ் ஹவுஸில் இருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது. ஈவினிங் போக போக நல்லா சில் சில் கிளைமேட்டாக இருக்குது. இப்போ வந்துட்டு வெயில் இருந்தாலும் லைக் நல்லா கூலாக இருக்குது.
சட்டப்பேரவையில் செங்கோட்டையனின் செயல் அநாகரிகமானது என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் விமர்சித்த நிலையில் அதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி தினகரன் பதிலடி கொடுத்துள்ளனர்.
இந்த வேறுபாடுகளாலும் மன வருத்தங்களாலும் போனவர்கள் எப்படிப்பட்ட நிலைக்கு போனார்கள், காணாமல் போய்விட்டார்கள். ஆக பிரச்சனை சொந்த அண்ணன் தம்பிகளுக்குள் பிரச்சனை என்று சொன்னால் பேசி தீர்க்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ பொதுச் செயலாளர் சந்திக்க வேண்டும். அதை விடுத்து பொது வெளியில் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகமான செயல்.
செங்கோட்டையன் அவர்கள் மூத்த கழகத்தினுடைய மூத்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் காலம் வரை அவர் கழகத்திற்கு பணியாற்றியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செங்கோட்டையன் எதற்காக வருத்தப்பட்டாரோ அது வந்து எல்லோருடைய வருத்தம். அது அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவருடைய தொண்டர்களுடைய வருத்தம். அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட அந்த திட்டத்திற்கு அம்மா அவர்கள் ஆட்சியில எஞ்சி இருந்த காலத்தை ஆட்சி செய்த பழனிசாமி இவர் ஒன்னும் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு இவர் எல்லாரையும் வெற்றி பெற செய்து இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் அல்ல. மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் அதுல குரல் கொடுத்திருக்காரு. இன்னொன்னு சொல்றேன், அங்க உள்ளவர்களின் தொண்ணூறு சதவீதம் பேருடைய மன ஓட்டத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் நான் சொல்றேன்.